திருக்குவளையில் அறிவிக்கப்படாத தொடர் மின்வெட்டால் பொதுமக்கள் அவதி. நள்ளிரவில் மின்வாரிய அலுவலகத்தை முற்றுகை. நாகை மாவட்டம் திருக்குவளையை அடுத்துள்ள தெற்கு பனையூர், வடக்கு பனையூர், இறையான்குடி ஆகிய ஊராட்சிகளில் இரவு நேரங்களில் அறிவிக்கப்படாத தொடர் மின்வெட்டு ஏற்படுவதாகவும், இதனால் பள்ளி மாணவர்கள் இரவு நேரங்களில் படிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும், குழந்தைகள், முதியவர்கள் கொசுக்கடியில் இரவு நேரங்களில் தூங்க முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக இளநிலை பொறியாளருக்கு தொலைபேசியில் அழைத்தால் அவர் எடுப்பதில்லை என கூறி திருக்குவளையில் செயல்படும் தமிழ்நாடு மின்வாரிய அலுவலகத்தை நள்ளிரவில் தெற்கு பனையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் தலைமையில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து திருக்குவளை காவல்துறையினர் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு அனைவரும் கலைந்து சென்றனர்.
நான் வந்து தெற்கப்பனையூர் ஊராட்சியிலேருந்து பேசுகிறேன் சார். நான் பேர் கணேசன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
பேர் பேர்
எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊர் தெற்கப்பனையூர், வடக்கு பனையூர், இறையாங்குடி. ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் மின்வெட்டு. தமிழ்நாட்டிலே அறிவிக்கப்படாத மின்வெட்டு எங்களுக்கு எப்படின்னு தெரியல. அது அந்த ஏஇ மேடத்தில் ஃபோன் அடித்தா இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்கிறது இல்லை. அந்த ஏரியா உயர்மேன்ட்ட ஃபோன் அடித்தாலும் எடுக்கிறது கிடையாது. அவர் அதுக்கு மேலே வந்து அடித்தா நான் வந்து அங்கே இருக்கிறேன் இங்கே இருக்கிறேங்கிற அப்படி நான் வந்து போதையை போட்டுட்டு படுத்துடுறேன்.
யார்?
அந்த
ஜெய் ஜெய் எந்த ஜெய்?
திருக்கொலை திருக்கொலை அங்கே மே ஜேஇ ஏஇ மேடம் வந்து பிருந்தா ஃபோனே எடுக்கிறது இல்லை. ஒரு ஆபத்து ஒரு நாள் வந்து பஸ்ஸு வருது, லைன் அறுந்து விழுந்துட்டு அந்த வந்து ஒயர்மேனுக்கு ஃபோன் பண்ணுறோம், ஃபோன் எடுக்கலை. இந்த ஏஇக்கு ஏஇக்கு ஃபோன் பண்ணுறோம், ஃபோன் எடுக்கலை. இவங்க வந்து திருக்கோலையில் வந்து ஒரு இபியில் வந்து ஏஐயாக இருக்கிறவங்க வந்து ஒரு பப்ளிக்கில் வந்து ஒரு பிரச்சனைன்னு ஃபோன் பண்ணால் ஃபோனு எடுக்கணுமா இல்லையா?
படிப்பு பாதிக்குது குழந்தையெல்லாம்.
இதனால் குழந்தை பா இன்றைக்கி வந்து எங்கள் குடும்பமெல்லாம் கொசுக்கடியில் பிள்ளைங்க பச்சை பிள்ளைங்க கொசுக்கடியில் எடுத்து நாங்கள் வந்து மூணு மணிலேருந்து ஃபோன் அடித்து பார்த்துட்டோம், இது வரைக்கும் ஃபோன் எடுக்கல. நாங்கள் திருக்கோலை இப்போ இபி ஆஃபீஸில் நிற்கிறோம், கூப்பிட்டா வெளில வர மாட்டேங்கிற. அப்படி இது நிரந்தரமான நடவடிக்கை எடுக்கணும். இந்த இந்த ஏஇ இங்கே இருக்கக்கூடாது. திருக்கோலைக்கு இந்த ஏஇ இருக்கக்கூடாது. திருக்கோலைக்கு வந்து பெரிய சாபக்கேடு.